இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் கட்டப்பட்ட ஒரு அழகான East facing two B H K semi furnished house. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸ், அதாவது கார் பார்க்கிங், லிவிங் ஹால், தனி பூஜா ரூம், கிச்சன், டைனிங், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு டூ பிஹெச்கே ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டையும் கிழக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட், அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பது அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் சிங்கிள் ஸ்டோரி டைப்பில் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஷேப்பில் பிளான் பண்ணி stripe design, texture design, pergola design, grill ஒர்க்கெல்லாம் கொடுத்து மல்டி கலரில் எலிவேஷனை அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு ஃபோல்டபுள் டைப்பில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் பதினாலுக்கு பதினெட்டரை. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்பு கட்டியிருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக போர்ட்டிகோட பில்லர்ஸ்க்கு கூட கோல்டன் கலரில் ஏஷியன் ராயல் பெயிண்டில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, east ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு ரெண்டுக்கு நாலு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடு வாலுக்கு பூரா ஏஷியன் ராயல் பெயிண்டில் கோல்டன் மெட்டாலிக் ஃபினிஷில் டெக்ஸ்சர் ஒர்க் செஞ்சு அங்கே ஒரு பெரிய உட்டன் டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து சின்ன பேசேஜ் வழியாக என்ட்ரு ஆகிறோம். ஆப்போசிட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா ரூம். பூஜா ரூம் சைஸ் நாலுக்கு நாலு. ஆப்போசிட் வாலுக்கு ஹாலில் பண்ண மாதிரியே இங்கேயும் பெயிண்டில் ஃபுல்லாக டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேசேஜோட லெஃப்ட் சைடில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் First bedroom சைஸ் பத்துக்கு பதினாறு.
Attached bathroom size நாலுக்கு எட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம், சைஸ் பத்துக்கு பதினாறு. Attached Bathroom சைஸ் நாலுக்கு ஏழரை. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் எட்டுக்கு பதினாறு. கிச்சனில் கிரானைட்டில் டேபிள் டாப் அமைச்சு கீழே பூரா பேஸ் கேபினெட்ஸும் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நார்த் சைடில் கிளாஸ் டோர்ஸோட பெரிய டால் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். கார்னரில் hand wash basin with base கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கட்டியிருக்கிற இந்த ஹவுஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். போர்ட்டிகோவில் இந்த இடத்துல வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம் சைஸ் நாலுக்கு ஆறு, இந்தியன் டாய்லெட் டைப். இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price fifty nine lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.